ஐயா, பொது சேவை பொது சேவை இருக்குது, நம்ம ஊழியம் இருக்குது. பொது சேவையும் நீங்கள் செய் செஞ்சு ஊழியமாக செய்யும்போது ஆரம்பத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்துச்சு ஐயா?
ம் என்னுடைய ஊழியத்தை நான் என்ன செய்கிறேன்னா, ஆண்டவர் வந்து அந்த காலத்தில் சதுசேயர்கள் பரிசேயர்கள் இவர்களோடு கூட சேர்ந்து உணவு சாப்பிட்றது, அவர்களோடு சவகாசம் வைத்து கொள்கிறது.
ம்
ஆனால் அதே சமயத்தில் பாவத்தை குறித்து கண்டித்தாலும் அவர் ஏரோது மன்னனுக்கு சொல்கிறார், நான் இங்கே தான் இன்னும் ஊழியம் கிடையாது, இந்த வாரம் முழுதும் இந்த பக்கம் தான் ஊழியம் செய்கிறேன், இன்னும் போய் அந்த நறுக்கி நறுக்கி போய் சொல்லுன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா?
ஆமாம். நரிக்கு சொல்லு. ஆமாம்
அந்த மாதிரி துணிச்சலோடு சில சமயங்களில் அவர்களை கண்டிக்கும்படியான ஒரு விசுவாசத்தை, ஒரு ஜீவியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் யார் யார் பைபிளுக்கு எதிராக இல்லாமல் பைபிள் கூறுகிற சமூக நீதி, ஆண்டவர் எல்லாரையும் ஒரு ஒன்றாய் படைத்தார், ஆண்டவருக்கு முன்பாக எல்லாரும் சமம், ஏற்றத்தாழ்வு இல்லை என்று தான் வேதம் சொல்கிறது, பைபிள் சொல்கிறது.
ஆமாம்
பைபிள் வந்து ஒரு சமூக நீதி நூல்.
ஆமாம்.
அதனாலே யார் யார் எல்லாரும் ஆண்டவருக்கு முன்பாக சமம் என்று ஏற்றுக்கொள்கிறார்களோ அப்பேற்பட்டவர்கள் இருந்தால் அவர்களெல்லாம் என்னுடைய நண்பர்களாக மாற்றிக்கொண்டு அவர்களோடு பழக முடியாத ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். இப்படித்தான் எனக்கு நானே எதிர்பார்க்கல. நம்ம முன்னாள் தமிழகத்தின் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பழக முடியாத ஒரு வாய்ப்பை பெற்றேன்.
வாய்ப்பு.
அவர் அவருடைய கூட்டங்களே பேசுகிறதுக்கு என்ன என்ன கூப்பிடுவார், வாங்க நீங்களும் கொஞ்சம் நேரம் பேசுங்க அப்படின்னு சொல்லி சமூக நீதி பற்றி பேசுகிற கூட்டங்கள், அரசியல் மேடைகளெல்லாம் என்னைக்காவது ஒரு பாதிரியார் அங்கேயே போட்டுக்கிட்டு பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? இப்படி ஒரு வாய்ப்பு. அது மார்ஸ் மேடையாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த இடங்களெல்லாம் ஆண்டவரை பற்றி தான் சாட்சியை கொடுத்துருக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
அதனாலே இன்று தமிழகத்தில், குறிப்பாக இந்தியாவிலே தமிழகத்திலே இன்று அநேகர் என்னையும் தெரிந்து வந்த ஒன்று. ஆனால் கொஞ்சமும் காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை.
இல்லை. ஆமென்.
எனக்கு சொந்தமாக ஒரு முழம் நிலம் கூட கிடையாது.
ஹல்லேலூயா.
இந்த உட்கார்ந்துருக்கிற வீடு மிஷின் வீடு. இங்கே இந்த குவார்ட்டர்ஸ் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சேர்வன் குவார்ட்டர்ஸ் மாதிரி தான் இருக்கும்.
ஓஹோ.
இருந்தாலும் கூட ரொம்ப வசதி இல்லைனாலும் ஆண்டவர் என்னை ஊழியத்தில் பல வழியாக நடத்தி வந்தார். பல அதையெல்லாம் பிஷப் சுந்தர் சிங் அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு நான் இங்கே வந்து நான் ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறேன். எனக்கு இன்றைக்கு சொந்தமாக எதுவுமே ஒரு நிலமோ பொருளோ கிடையாது. அதனால் இப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஆண்டவருக்காக எல்லா தியாகங்களையும் புரிந்து ஆண்டவருடைய அர்ப்பணியை செய்வதே என்னுடைய கடமையாக.
ஐயா, நீங்கள் அந்த ஆரம்ப கால ஊழியம் அப்போது அந்த நேரம் எப்படி இருந்துச்சு ஃபினான்ஷியலாக? இப்போ கர்த்தர் உங்களை தந்தை பேராயிரம், அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றியிருக்குமா? இவ்வளோ பெரிய பெரிய ஒரு ஸ்தாபனம்.
ஆ இதில் அதாவது கடவுளே வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் காட்டணும். நம்ம விசுவாசத்தில் அந்த ஆபிரகாம் காலெடுத்து வைத்த பிறகு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொல்கிறார்.
ஆமென்.
அவன் கிளம்பி போகிறான். போகிற வழியில் நிறைய பல எதிரிகள்லாம் சந்தித்து அவன் சண்டை போடுறதெல்லாம் வருது. நேரே அடியாப்பா இந்த கானாரியர்களோட இங்கே நம்ம இருக்க முடியாதுன்னு சொல்லி நேரே எகிப்துக்கு நடந்துடுறான். அது பிறகு மறுபடியும் இங்கே வாரான். அங்கே வந்து அவன் வந்து காண வாக்குத்தத்தம் பண்ண இட தேசத்துக்கு வர்றான். ஆனால் அது வரைக்கும் ஆண்டவன் அவனை வழி நடத்துகிறார். அவனை அழைத்த பாதியிலே அவனை வழிநடத்தி கொண்டு வந்தார். ஆனாலும் பாரு, கர்த்தருக்கு உண்மையாக அவன் இருந்த காரணத்தினாலே நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், எத்தனையோ ஆயிரம் மக்களுக்கு நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று தான் சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
அதனாலே இன்றும் என் ஊழியத்தின் மூலமாய் முழு நேர ஊழியர்களாக வந்தவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். இதில் ஆண்டவருடைய அனாதி தீர்மானம் திட்டம் என்று தான் நான் கருதுகிறேன். அதனால் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் இந்த ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் என்னை இன்னும் அதிகமாக வழிநடத்த வேண்டும் என்று தான் நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன்.
ஆமென்.
அவர் இன்னைக்கு நல்லவர், அவர் வல்லவர், அவர் மகத்துவங்களை செய்கிற விதமாய் ஆண்டவர் அவருடைய வசனத்தின் மூலமாகவும் ஆண்டவர் வழி நடத்தின கதையே வேறு. என்னை இந்த விதமாய் வழிநடத்தி வந்திருக்கிறார். அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.